அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு அப்படிங்கிற தொடரில் போன வீடியோவில் திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை வாசிச்சார் எம்ஜிஆர் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஊழலை எதிர்க்கிறாரு, லஞ்சத்தை எதிர்க்கிறாரு அப்படிங்கிறதுக்காக எம்ஜிஆர் மீது ஒரு துரும்பு பட்டாலும் ஒரு கீறல் பட்டாலும் தமிழ்நாட்டில் ஒரு திமுக மந்திரி கூட உயிரோடு நடமாட முடியாது அப்படின்னு எம்ஜிஆருக்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாங்க. இந்த எச்சரிக்கை கொடுத்தது யாருன்னா அந்த கட்சியோடைய மூத்த தலைவர் பாலதண்டாயுதம். அவர் கோடம்பாக்கத்தில் பேசினப்ப மேல சொன்னதை பேசியிருந்தார். எம்ஜிஆருக்கு பல ஆதரவு கரங்கள் நீட்டிச்சு. அதுல எதிர்பார்க்காத சிலரும் ஆதரவு கரங்களை நீட்டினாங்க. அதுல முக்கியமானவர் ஸ்தாபன காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர்ல ஒருத்தரான எம்ஜிஆருக்கு ஏற்கனவே எதிரியா இருந்த EVK Sampath. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு அரசியல் துணை தொழிலாக இருக்கு அப்படின்னு ஒரு காலத்துல எம்ஜிஆரை விமர்சிச்சிருந்தாரு EVK Sampath. இப்ப எம்ஜிஆர் கலைஞர் கருணாநிதியை எதிர்க்கிறார் அப்படிங்கிறதுக்காக தன்னோட ஆதரவு கரங்களை நீட்டினாரு. மக்கள் நலனில் எம்ஜிஆர் கொண்டுள்ள அக்கறை எவருக்கும் குறைஞ்சதில்ல. தீமையை ஊழலை அடியோடு ஒழித்து கட்டணும் அப்படின்னு சூளுரை ஏற்று பாடுபட்டு வர்றாரு எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னாரு EVK Sampath. இந்த சூழ்நிலையில எம்ஜிஆருக்கு நெருக்கடி தரும் விதமா பொது வாழ்வில் ஈடுபட்டோர் மீதான லஞ்ச ஊழல் குற்றத்தடுப்பு மசோதாவை கலைஞர் கருணாநிதி 12 பிப்ரவரி 1973 அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் அறிமுகம் செஞ்சாரு. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கவங்க மீது சாட்டப்பட்ட லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்க உயர்நீதிமன்ற நீதிபதி அந்தஸ்துல உள்ள நீதிபதி தலைமையில விசாரணை ஆணையம் அமைக்கப்படும். தேவைப்பட்டா மாவட்ட நீதிபதி அந்தஸ்துல உள்ளவர்களும் கூடுதல் ஆணையர்களாக நியமிக்கப்படுவாங்க. புதிய மசோதாவின்படி பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்போர் பட்டியல் முன்னாள் இந்நாள் முதலமைச்சர்கள், முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள், முன்னாள் இந்நாள் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் மேயர், துணை மேயர்கள், நகராட்சி பஞ்சாயத்து யூனியன் முன்னாள் இந்நாள் தலைவர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் இதில் அடங்குவாங்க. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா சம்பந்தப்பட்டவங்களுக்கு 7 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை வழங்கப்படும். குற்றச்சாட்டுகள் பொய்யானவை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா குற்றம் சாட்டியவருக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு 5 ஏப்ரல் 1973 அன்னைக்கு இந்த மசோதா சட்டமன்றம் மற்றும் சட்ட மேலவையில நிறைவேறிச்சு. மத்திய அரசோட லோக்பால், லோக் ஆயுக்த் மசோதாக்கள்ல கூட பிரதமர் போன்றவர்கள் வராத போது மாநில அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த மசோதால முதலமைச்சரையும் கொண்டு வந்தது நேர்மையான செயல்தான். மாநில தொடர்பான ஊழல் விவகாரங்களை மாநில அளவிலேயே முடித்து விடணும், அவற்றில் மத்திய அரசோட தலையீடு இருக்கக்கூடாது, அதுக்கு தான் இந்த சட்டம் வழிவகை செய்கிறது அப்படின்னு பாராட்டினாரு அப்போதைய ஜனசங்க தலைவர்கள் ஒருவரான LK Advani. திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார்களை மூடி மறைக்கும் விதமாகவே புதிய மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்ன எம்ஜிஆர் அதை கருப்பு மசோதா அப்படின்னு கண்டிச்சாரு. அதே வேகத்தோட தேர்தல் களத்தையும் சந்திக்க தயாரா இருந்தார் எம்ஜிஆர். திண்டுக்கல் மக்களவை உறுப்பினர் ராஜாங்கத்துடைய மரணம் திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் அறிவிப்புக்கு காரணமா இருந்துச்சு. உண்மையிலேயே பார்க்க போனா அந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஆளுங்கட்சி முதல் அனைத்து கட்சிகளுக்கும் கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்துச்சு, முக்கியமா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். ஆனா அந்த இடைத்தேர்தலில் அதிகமா ஆர்வம் செலுத்தினது யாருன்னு பார்த்தா இந்திரா காங்கிரஸ் கட்சி தான். அதிமுகவுடனும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடனும் புதிய கூட்டணி அமைச்சு திண்டுக்கல்ல களம் இறங்கணும்னு விரும்பிச்சு இந்திரா காங்கிரஸ். வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அறிவிக்கும் வேட்பாளர் அல்ல, இந்திரா அறிவிக்கும் வேட்பாளர் தான். அதிமுகவே களமிறங்கும் அப்படின்னு அறிவிச்சு விட்டார் எம்ஜிஆர். இந்திரா காங்கிரஸ் தலைவரான ராமையா வந்து எம்ஜிஆர் கிட்ட பேசினாரு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கல்யாண சுந்தரம் வந்து சமாதான முயற்சிகளை மேற்கொண்டாரு. எதுவுமே எடுபடல. அதிமுக வேட்பாளராக மாயத்தேவர் அறிவிச்சாரு எம்ஜிஆர். அதனால வேற வழி இல்லாம கரு சீமச்சாமியை தனது வேட்பாளராக அறிவிச்சது இந்திரா காங்கிரஸ். எம்ஜிஆருடைய விலகல் திமுகவை செங்குத்தா பிளந்திருக்கு அப்படின்னு ஊடகங்கள் உரத்த குரல்ல சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில திண்டுக்கல்லோடைய இடைத்தேர்தல் திமுகவுக்கும் அதிமுக்கியம் வாய்ந்த ஒன்றாகவே இருந்துச்சு. அதனால பலத்த யோசனைகளுக்கு பிறகு திமுக வேட்பாளராக பொன் முத்துராமலிங்கம் நிறுத்தப்பட்டாரு. ஸ்தாபன காங்கிரஸ் சார்பில் NSV சித்தனும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் என் சங்கரையாவும் நிறுத்தப்பட்டிருந்தாங்க. ரசிகர் மன்றங்கள்லாம் இருக்கு, போற இடத்தெல்லாம் மக்கள் ஆதரவு தராங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்குது. ஆனாலும் ஏதோ ஒண்ணு குறையுது போல இருந்தது எம்ஜிஆருக்கு. காமராஜர் கிட்ட ஆதரவு கேட்க முடியாத நிலையில இருந்தார் எம்ஜிஆர். காரணம், பல மேடைகள்ல அதிமுக விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாரு காமராஜர். அவற்றுக்கு எம்ஜிஆரும் பதிலடி கொடுத்தாரு. முதுகுளத்தூர்ல சாதி பிரச்சனையை தூண்டியவரே காமராஜர் தான். முதுகுளத்தூர்ல குற்றம் செய்தவர்கள் பலராக இருந்தாலும் தேவர்கள் மட்டும்தான் சுடப்பட்டாங்க. இப்ப அதிமுகவுக்கு வரக்கூடிய பலர் ஸ்தாபன காங்கிரஸ்ல தான் வராங்க. அதனால காமராஜரும் எம்ஜிஆரும் எதிரெதிராக பேசிக்கிட்டாங்க. தன்னோட கட்சியை விமர்சனம் செஞ்ச காமராஜருக்கு எம்ஜிஆர் காட்டிய எதிர்வினை தான் இது. 19 ஜனவரி 1973 தீக்கதிர் இதழில் முதுகுளத்தூர் கலவரத்துக்கு காமராஜர் தான் காரணம்னு சொன்ன எம்ஜிஆர் பேட்டி வெளிவந்தப்ப எல்லோரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க. அண்ணா உயிரோட இருக்கும் போதே காமராஜர் தான் என்னுடைய தலைவர் அப்படின்னு பேசிய எம்ஜிஆர் தற்போது தன்னுடைய கட்சியை விமர்சிச்சிட்டார் அப்படிங்கிறதுக்காக ஆத்திரம் வந்து பதிலடி கொடுத்துட்டாரு. இந்திரா காங்கிரசும் காமராஜருடைய காங்கிரசும் எம்ஜிஆரை எதிர்த்துட்டாங்க. கடைசியா இருப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான். திமுக இருந்து பிரிஞ்ச புதிய கட்சிக்கு எந்த கொள்கையும் இருப்பதாக தெரியல. தமிழ்நாட்டுடைய ஜனநாயக இயக்கத்துக்கு இந்த புதிய கட்சி உதவிகரமாக இருக்க வேண்டும். அப்படி உதவிகரமாக இருக்கணும் அப்படின்னா அவங்க தங்களுடைய கொள்கைகளையும் திட்டங்களையும் தெளிவாக அறிவிக்கணும் அப்படின்னு அதிமுக தொடங்கப்பட்ட போதே பி ராமமூர்த்தி சொல்லியிருந்தாரு. அதுக்கு எங்கள் கட்சியோட கொள்கை அப்படிங்கிறது பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையே. அவர் விரும்பிய சமதர்ம சமுதாயம் அமைக்க எங்கள் கட்சி பாடுபடும். தொழிலாளர்கள், விவசாயிகள், நடுத்தர மக்கள் ஆகியோருடைய நலனுக்காக எங்கள் கட்சி ஆக்கப்பூர்வமாக செயல்படும். சமூக கொடுமைகளை எதிர்த்து எங்கள் கட்சி போராடும். வன்முறை, லஞ்சம், ஊழல், சாதி சமய வேறுபாடுகளை எதிர்த்து எங்கள் கட்சி போர்க்குரல் எழுப்பும் அப்படின்னு பதில் சொன்னாரு எம்ஜிஆர். கொள்கை அப்படிங்கிற பதத்துக்கு எம்ஜிஆர் கொடுத்த இந்த பொத்தாம் பொதுவான விளக்கம் மார்க்சிஸ்டுகளை முழுமையாக திருப்திப்படுத்தல. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம மார்க்சிஸ்ட் தலைவர் ராமமூர்த்தியை நேரில் சந்திச்சு உதவி கேட்டாரு எம்ஜிஆர். அதுக்கப்புறம் ஜீவாதாரமான கொள்கைக்கு எதிராக செயல்படுபவர்கள் யாரா இருந்தாலும், மாநில அரசானாலும் மத்திய அரசானாலும், அவங்க எவ்வளவு பெரியவங்களாக இருந்தாலும் அதிமுக தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்ற எதிர்த்து போராடியே தீரும் அப்படின்னு அறிக்கையும் வெளியிட்டாரு. அதன் காரணமா இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், திமுக ஆகியோரை முறியடிக்க அதிமுகவுக்கு ஆதரவு அளிப்பதாக அறிவிச்சிச்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. உடனடியா அவங்களுடைய வேட்பாளரான என் சங்கர் ஐயாவை வாபஸ் பண்ணிட்டாங்க. மாநில செயலாளரான பி ராமமூர்த்தியை நேரில் போய் அதிமுகவுக்கு ஆதரவு தந்தாரு. தேர்தல் பிரச்சாரம் அனல் பறந்து கொண்டிருந்த நேரத்துல தான் எம்ஜிஆர் நடிச்ச உலகம் சுற்ற வாலிபன் படம் திரையிடும் வேலையில ஈடுபட்டார் எம்ஜிஆர். ஆனால் அந்த படம் வெளி வராது, வந்தாலும் ஓடாது, ஓடுச்சுன்னா நான் அதிமுகவில் இணைஞ்சிடுவேன் அப்படின்னு திமுகவுடைய மதுரை பிரமுகர் எஸ் முத்து சவால் விட்டாரு. அந்த சவாலை ஏற்ற எம்ஜிஆர் விரைவில் அண்ணன் முத்து அவர்கள் அதிமுகவில் சேருவார் அப்படின்னு கேலியா பதில் சொன்னாரு. பலத்த நெருக்கடிகளுக்கு மத்தியில வெளியான உலகம் சுற்று வாலிபன் படம் ரசிகர்கள் மத்தியில பலத்த வரவேற்பு பெற்றுச்சு. படம் வெளியான 9வது நாள் திண்டுக்கல் இடைத்தேர்தல் நடந்துச்சு.
5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பதிவான அந்த தேர்தலில் அதிமுகவுடைய மாயத்தேவர் 2,60,930 வாக்குகளை பெற்று வெற்றியை பெற்றிருந்துச்சு. ஆளுங்கட்சியான திமுகவுக்கு மூன்றாம் இடம் கிடைச்சிச்சு. இரண்டாம் இடத்தை ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளர் NSV சித்தன் கைப்பற்றிருந்தார். 1 லட்சத்துக்கும் குறைவான வாக்குகளை தான் பெற்றிருந்துச்சு திமுக. டெபாசிட் தொகையை இழந்திருந்தாங்க இந்திரா காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர். திண்டுக்கலுடைய வெற்றி எம்ஜிஆர் உற்சாகத்துல ஆழ்த்துச்சு. உங்கள் ஓட்டு தமிழனுக்கா அல்லது அந்நியனுக்கா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பினாரு கருணாநிதி. தமிழ் பண்பு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் மரபு, அண்ணாவின் அறவழி, வள்ளுவர் நெறிமுறை இவைகளை இதய சக்தியோடு பின்பற்றுவோன் தான் தமிழன் அப்படின்னு ஒளிவு மறைவு இல்லாமல் மக்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க அப்படின்னு பதில் சொன்னாரு எம்ஜிஆர். திமுகவுடைய வரலாற்றுல மிகப்பெரிய தோல்வியை சந்திச்ச இடம் திண்டுக்கல். இந்த திண்டுக்கல் தான் தமிழகத்துடைய பல்வேறு வெற்றிகளுக்கெல்லாம் தடைக்கல்லாக இருந்துச்சு அப்படின்னு பின்னாட்கள்ல எழுதியிருந்தாரு கலைஞர் கருணாநிதி. எது எப்படி இருந்தாலும் முதலமைச்சர் கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த முதல் யுத்தத்துல எம்ஜிஆருக்கு வெற்றி கிடைச்சிச்சு. கட்சி தொடங்கிய சமயத்துல எம்ஜிஆருடன் கரங்கோப்பதற்கு தயங்கிய பலரையும் திண்டுக்கல் வெற்றி ஊக்கப்படுத்துச்சு. அது அவங்கள எம்ஜிஆர் நோக்கி உந்தி தள்ளுச்சு. அதனால திமுக மேலும் பலவீனப்பட்டுச்சு. பற்றி முதலமைச்சர் கருணாநிதியிடம் கேட்டபோது, புல்லாங்குழல் வாசிப்பவனுக்கு எந்த துவாரத்தை எப்போது அடைத்து எப்போது திறப்பது என்ற பயிற்சி இருந்தால்தான் இனிய கீதம் எழுப்பிட இயலும் அப்படின்னு பதில் சொன்னாரு. விஷயம் என்னன்னா, எம்ஜிஆருக்கு ஆதரவா திமுகவுக்குள்ள பல துவாரங்கள் திறந்தன அப்படிங்கிறது தான். அதன் வழியே பலரும் வெளியேறி எம்ஜிஆருக்கு பின்னால் அணிவகுத்தாங்க. முக்கியமா சுற்று வாலிபன் ஓடாதுன்னு சவால் விட்ட மதுரை முத்து பின்னால எம்ஜிஆர் உடனே இணைஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் திமுக அப்படின்னு இருந்த அரசியல் யுத்தம் திமுக அதிமுக அப்படின்னு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.